கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசுக்குள்ள.
அடடடடா,
நீ கொடுத்த உதட்டு மொத்தம் நித்தமும் என்ன இழுக்குதடி, நீ இல்லாத வாழ்க்கை என இல்லையே என நினைக்கிறேன்டி.
சரி. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
நினப்பு இருக்கா உனக்கு இருக்கா நினப்பு இருக்கா, உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசுக்குள்ள.
நீ கொடுத்த உதட்டு முத்தம் நெஞ்சு குழியா இருக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என நினைக்கிறையா. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நெஞ்சு குழியா இருக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என நினைக்கிறேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். தந்தனத்தானே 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 தந்தனத்தானே
தந்தனத்தானே தந்தனத்தானே ஏதந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே ஏதந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே
தந்தனத்தானே தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே. நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமாக வச்சிருக்கேன்,
தந்தனத்தானதந்தானதன தந்தனத்தானதந்தானா
நீ இல்லாத வாழ்க்கையை நான் இல்லையே என முடிவு செஞ்சேன்.
தந்தனத்தானதந்தானாதன தந்தனத்தானதந்தானா
நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமாக வச்சிருக்கேன், நீ இல்லாத வாழ்க்கையை நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். ஆசையில மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசையில மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசையில மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறீ கருத்த மச்சான். தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே
தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே ஏதந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே ஏதந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே.
தந்தனத்தானே தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே.
முளைச்சிருக்கு, பச்சை குத்தி போன நினப்ப நெஞ்சுக்குள்ள நான் வச்சிருப்பேன். சத்தியமா உன் நினப்ப எத்தனை சாமியை வேண்டிக்கிட்டேன். பச்சை குத்தி ஒன்னு நினப்ப நெஞ்சுக்குள்ள நான் வச்சுக்கிட்டேன். சத்தியமா உன் நினப்ப எத்தனை சாமியை வேண்டிக்கிட்டேன். ஆசையுள்ள மானே நம்ம சேர்ந்து வாழத்தானே, ஆசையோடு எனக்கு ஒரு ஆசை வேணுமானே. ஆசையுள்ள மானே நம்ம சேர்ந்து வாழத்தானே, ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுமானே. ஆசையுள்ள மானே நம்ம சேர்ந்து வாழத்தானே.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
ஐயோ நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு உள்ள, உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசுக்குள்ள.
நீ கொடுத்த உதட்டு முத்தம் நெஞ்சு குழியா இருக்குதியா, நீ இல்லாத வாழ்க்கை நான் இல்லையே என நினைக்கிறையா. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நெஞ்சு குழியா இருக்குதியா, நீ இல்லாத வாழ்க்கையை நான் இல்லையே என நினைக்கிறேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறே கருத்த மச்சான்.
நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு உள்ள, உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசுக்குள்ள. கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதடி, நீ இல்லாத வாழ்க்கைய நான் இல்லையே என முடிவு செஞ்ச. கருத்த புள்ள கருத்த புள்ள கருத்த புள்ள, உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசுக்குள்ள. வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. டேய் வாடா வாடா இங்க வாடா வாடா. சீரகனூர் நம்ம ஊருக்கு வந்திருக்கிய, நல்லா ஆடுனிய, ரெண்டு பேரும் நல்லா பாடுனிய. வா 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 வாப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கப்பா வணக்கப்பா. இந்த பிள்ளைக்கு ஒரு மைக்கை கொடுங்கடா.
ஐயா
நல்லா ஆடுனிய, நல்லா பாடுனிய.
சரிங்க ஐயா.
சரி, இப்போ ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா?
ஆமாங்க ஐயா.
விரும்புறிய?
ஐயா எங்க ஊரு PUDUKKOTTAI ங்க ஐயா.
சரி,
எங்க வீட்டுல யார் நாங்க சின்சியரா லவ் பண்றோம் ஐயா.
சிங்சியரா?
லவ் பண்றோம் ஐயா.
சரி,
உசுறு குசுரா லவ் பண்றோம் ஐயா.
ரெண்டு பேரும்
அந்த பிள்ளை இல்லைன்னா நான் செத்துருவேன், நான் இல்லைன்னா அந்த பிள்ளை செத்துரும் ஐயா.
ரைட். உனக்கு வயசு என்ன ஆகுது?
ஐயா 22 வயசு.
22 வயசு. உனக்கு வயசு என்ன ஆகுது?
ஆமாங்க ஐயா.
18 வயசாகுது.
18 வயசு. 22 18. ரைட். ரெண்டு பேரும் விரும்புறிய?
ஆமாங்க ஐயா. அதான் ஊரை விட்டு கிளம்பி வந்துட்டோம்.
டேய், நான் 99 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்டா.
ஐயா நீங்களா?
ஆமா, இதோட 100வது கல்யாணம் நான் பண்ணி வைக்கப்பட கல்யாணம்.
சரிங்க ஐயா. அப்படியா ஐயா?
கவலைப்படாதே, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் இருக்கேன் கல்யாணம் பண்ண.
எங்க கல்யாணம் 100வது கல்யாணம்.
ஆமா, 100வது கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறேன்டா.
எங்க கல்யாணம் 100வது கல்யாணம். சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நல்லா பண்றீங்க, நல்லா ஆடுனிய பாடினிய.
ஐயா ஆமாங்க ஐயா.
ஆனா ரெண்டு பேரும் விரும்புறிய, உங்களுக்கு கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன் ரெண்டு பேருமே.
ஐயா நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோம் ஐயா. ஆமாங்க ஐயா.
Right right. அவங்க மாலை எடுத்துருவாப்பா.
ஐயா இது 100வது கல்யாணம் நல்லா இருக்கும்ல?
100வது கல்யாணம் நான் பண்ணி வைக்க தைரியமா இருங்க. உங்களை எந்த தடை வந்தாலும் யாரும் வந்தாலும் பிரிக்க முடியாதடா.
சரிங்க ஐயா. அப்படியே ஒரு வீடு ஒண்ணு பாட்டி கொடுத்துட்டா நாங்க குடும்பம் பண்ணிடுவோம்.
இந்த இங்க பாத்துருவான், அண்ணன் சொல்லி பாத்துருவான். மாலையை குடுறா தம்பி.
மாங்கல்யம் தந்துனானே. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்குப்பா. ரைட்டு ஐயா, ரொம்ப சந்தோஷமா?
ஐயா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ரைட்டு.
தாலி கட்ட.
ஏய், என்ன நடக்குது?
ஐயோ
கல்யாணமா?
ஆமா, ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்.
யாருக்கு? இந்த பயலுக்கா? யார் என்னன்னு விசாரிச்சீங்களா?
விசாரிச்சுட்டேன். ரெண்டு பேரும் புதுக்கோட்டையா, ஒருத்தர் ஒருத்தர் புதுக்கோட்டையா, ரெண்டு பேரும் இங்கே நம்ம ஊருக்கு இங்கே ஆட வந்தாங்களாம்.
ஆ, யார் ரெண்டு பேரும்? ஆ, PUDUKKOTTAI ஆட வந்தாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்களாம்.
ஆ, என்ன என்ன வயசுன்னு தெரியுமா?
அதெல்லாம் பிடிச்சி 22 வயசு தான் பையனுக்கு, பொண்ணுக்கு 18 வயசு.
யாருக்கு? நல்லா தெரியுமா? நல்லா தெரியுமா?
நல்லா தெரிஞ்சுதான் கட்டி வச்சேன், கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
ஆ, உனக்கு 22 வயசு. இவனுக்கு எத்தனை வயசுன்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லா?
ஐயா, எனக்கு சாமி சத்தியமா 22 வயசு தான் ஆகுது.
ஏய்,
டேய் பொய் சொல்லாத டேய்.
ஆதார் கார்டு வச்சிருக்கியா?
ஐயா, ஊரை விட்டு கிளம்பி வரும்போது ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லா கார்டுமா கொண்டுட்டு வருவாங்க.
இவனுக்கு எத்தனை வயசுங்கிறது 22ங்கிறத நீங்கள் நம்புறீங்க. நம்பித்தான் இந்த கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
நம்பித்தான் பண்ணி வச்சுட்டாங்க.
நம்பித்தான் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்போ எத்தனை வயசுங்கிறத நான் காட்டுறேன். ஏண்டா திருட்டு பையில ஊர் ஊருக்கு போகிறது. இவன் வேலை என்ன தெரியுமா? இவனுக்கு என்ன வயசாகுது? 18 18 வயசு பிள்ளைகளா போய் ஒவ்வொரு ஊர்லையும் கல்யாணம் பண்ணி அப்படியே விட்டுட்டு வந்தாங்க.
ஐயோ.
பல பிள்ளைகள் வாழ்க்கையை கெடுத்துருக்க. உன்னை அடிச்சு போடா. ஏம்மா உனக்காவது வேண்டாம். என்ன ஏதுன்னு நீ இந்த ஆள் கிடக்கிறாரு, எதை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போயிடுவார். இவருக்கு என்ன வாழ போறது நீ தானே. உனக்கு கொஞ்சமாவது வேண்டாம். எதை பார்த்துமா அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
18 வயசு.
எதை
அவங்க முடிய பார்த்தா லவ் பண்ணிட்டேன்.
இந்த முடியை பார்த்து? ஏய் ஏய் இந்தடா இங்கிட்டு நின்றா, இங்கிட்டு நின்றா. முடியை பார்த்து ஆசைப்பட்டேன். ஏம்மா அப்படி என்னம்மா சொல்றது? சரி, உனக்கு இவருக்கு சண்டை வந்தா என்ன பண்ணுவேன்?
நானும் சண்டை போடுவேன்.
ஐயா, என்ன சண்டையை
அந்த ஆளு உன்னை அடிச்சா,
நானும் அடிப்பேன்.
மூட்டு.
அந்த ஆளு குத்துனா, உதச்சா, உன் குடுமையை இழுத்து போட்டு அடிச்சா?
நானும் குத்துவேன். நானும் உதைப்பேன். குடுமிய.
பாத்தியா பாத்தியா, அவனுக்கு 22 வயசாகி அவனுக்கு. ஏண்டா டேய், ஏய் ஒண்ணுமே உன்னை எந்த ஊர் பக்கமாவது பார்த்தேன் போடா.